Uh, welcome to all of you. We are uh, welcoming from uh, U P V C Windows Company. That is Winstar U P V C Windows Company. And we are uh, we are doing the business till twenty-eight years old. So aluminium trading கம்பெனின்னு ஒன்று இருக்குது எங்களுது. அது வந்து இருபத்தெட்டு வருஷமாக இருக்கிறது. அலுமினியம் டெக்கரேட்டர்ஸ்ன்ற கம்பெனியும் இருக்குது. இதுவும் வந்து அலுமினியம் டெக்கரேட்டர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ச- பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் நாங்கள் இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம், பண்ணிகிட்ருக்கோம். அப்படின்னா சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன்ஸு, அப்புறம் மகேந்திரா அண்ட் மகேந்திரா, ராயல் என்ஃபீல்டு மோட்டார்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இன்டீரியர் ஒர்க் இன் இன்டீரியர் ஒர்க்குன்னா ஆஃபீஸ் ஆஃபீஸ் இன்டீரியர் ஒர்க். இது பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கு நாங்கள் aluminium partitions work, system work பண்ணுறதுக்கு தேவையான நெட்ஒர்க்கு இதெல்லாம் பண்ணுறோம். நாங்கள் அவங்கள ஆஃபீஸ் செட்டப் பண்ணி கொடுப்போம். ஆஃபீஸ் செட்டப் பண்ணும்போது அஹ், தேவையான எலக்ட்ர எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, நெட்ஒர்க்கிங் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அது பண்ணின்னு இருக்கோம் இப்போ. இது அலுமினியம் ட்ரேடிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரொ ப்ரொஃபைல்ஸ் எல்லாம், அலுமினியம் ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். Aluminium sheet, aluminium grill, aluminium windows, doors தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். ப்ளஸ் ஃபால் சீலிங் மெட்டீரியல்ஸும் பண்ணுறோம். ஃபால் சீலிங் மெட்டீரியல் வந்து மெட்ராஸ், சென்னையில் அதிகப்படியாக தேவை இருக்கிறது இந்த வெயில் சீசனில். அதனால் thermocol fall ceiling, two by two tile fall ceiling, gypsum board fall ceiling materials எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். யூபிவிசி விண்டோ ஃபேக்ட்ரி எடுத்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எங்களுக்கு ஒரு நாளைக்கு பதினெட்டு விண்டோலேருந்து இருபது விண்டோ செய்யலாம். எங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குது. ரா மெட்டீரியலும் வந்து இம்போர்ட் பண்ணுற மெட்டீரியல் வாங்குகிறோம், நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலு.
இண்டிவிஜுவல் ஹவுஸும் பண்ணி தரீங்களா?
ஆ, இண்டிவிஜுவல் ஹவுசஸ் எல்லாம் கூட பண்ணுறோம்.
பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாம்?
அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ் கொடுத்தாங்கன்னா ஸ்டாண்டர்ட் சைஸ் சப்ளை பண்ணுறோம்.
இண்டிவிஜுவல் ஹவுஸ் பொறுத்த வரைக்கும் ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா, இல்லை அப்பார்ட்மெண்ட்?
இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம். கம்பெனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வரும். ஆமாம், அது வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ் எல்லாம் இருக்கணும். Three by three, three by four, அந்த மாதிரி, ஃபோர் பை ஃபோர், அந்த மாதிரி எல்லாம்.
எல்லா சைஸ்ல இருந்து என்ன சைஸ் வரைக்கும் பண்ணலாம்?
நாங்கள் த்ரீ பை த்ரீலேருந்து, டூ பை டூ லூவர்லேருந்து six by seven French window வரைக்கும் பண்ணுறோம்.
டோர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சைஸ்ல இருந்து என்ன சைஸ் வரைக்கும்?
டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா six by seven, three by seven, four by eight, அந்த மாதிரி டோர்ஸ் எல்லாம் பண்ணுறோம்.
மாதிரியான மெட்டீரியல் பண்ணுறீங்க விண்டோஸ் பொறுத்த வரைக்கும்?
யூபிவிசி விண்டோஸ் எல்லாம் வந்து காஞ்ச் ப்ரொஃபைல்னு சைனாலேருந்து வர்றது. அந்த ப்ரொஃபைல் வந்து வெரி ரொம்ப லாங் கம்ப, அதாவது இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக.
விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைஃப் எதிர்பார்ப்பாங்க. அந்த மழையிலலாம் நனையும் போது துருப்பிடிக்கும்.
ஆமாங்க, லைஃப்
இந்த விண்டோஸ் எப்படி இந்த ஒரு
இந்த விண்டோஸ் எல்லாம் துருப்பிடிக்காது. பட் லாங் லைஃபு. ச இப்போல்லாம் வந்து லீடு ஃப்ரீ, அதாவது அஹ், ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கலர் ஃபேட் ஆகாது. ரொம்ப லாங் லைஃப் வரும். இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் இது கேரண்டி உண்டு. கம்பெனி இதை கம்பெனி செய்கிற க என் என்னங்க
டோர்ஸ் என்ன மாதிரி மெட்டீரியல் பண்ணுறீங்க? டோர்ஸ் டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் பண்ணுறீங்க?
டோர்ஸ் வரைக்கும் அலுமினியம் டோர்ஸ் பண்ணுறோம், யூபிவிசி விண்டோஸ் டோர்ஸ் பண்ணுறோம். அதில் வந்து காஞ்ச் ப்ரொஃபைல்லாம் பண்ணுறோம். ப்ளஸ் வின்ஸ்டார் ப்ரொஃபைலும் பண்ணுறோம். ஒயிட் ஸ்டார் ப்ரொஃபைலும் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கஸ்டமருக்கு ஒரு மூணு ரேஞ்ச் வச்சுருக்கோம். மூணு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மீடியமான குவாலிட்டி, ஒன்று ஹை குவாலிட்டி, ஒன்று சுப்ரீம் குவாலிட்டி. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல் இருக்குது, டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ப்ரைஸும் இருக்குது. ஸோ இது கஸ்டமரோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சூட் ஆகிற மாதிரி வச்சுருக்குறோம். ம்
சில பேர் நல்ல வெயிட்டாக கேட்பாங்க டோரு, சில பேர் லைட்டாக இருந்தால் போதும்.
வெயிட் இல்லை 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 அந்த மாதிரி இதில் லைட்டு வெயிட் பண்ணுறதுக்கு இல்லை. இது நாங்கள் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாம் போட்ட பிறகு வெயிட் ஆகிடும். மெட்டீரியல் மட்டும்தான், ரா மெட்டீரியல் தான் வெயிட் லெஸ்ஸாக இருக்கும். ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் ஆட் பண்ணிட்ட பிறகு நல்லா வெயிட் ஆகிடும் மெட்டீரியல்.
பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் பண்ணுறீங்க?
ஒரு கார்பரேட் கம்பெனிலாம் கூட ஆர்டர் இருந்தால் பண்ணுறோம் கட்டாயம்.
சில ஹோட்டல்ஸு மால்ஸ் எல்லாம் கூட இப்போ
மால்ஸ் எல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய கஸ்டமைஸ்டு சைஸ் அது. எங்களது வந்து ரெகுலராக வச்சுருக்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் சைஸஸ் விண்டோஸ் வச்சுருக்கோம். அந்த மாதிரி
என்ன டைம் எடுக்கும் சார்? இப்போ ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு ஒரு விண்டோ டோர்ஸ் எல்லாம் பண்ணி தரணுமா?
ம்
ஆறு விண்டோ ஒரு ஏழு டோர்ஸ் இந்த மாதிரினா எவ்வளோ நாள் பீரியட் எவ்வளோ?
ம் த்ரீ டேஸில் பண்ணிவிடுவோம்.
Eight days, three days.
Three days Three டேஸில் டெலிவரி பண்ணிவிடுவோம். அதாவது ஒரு பன்னெண்டு விண்டோ இருந்ததுன்னா எங்கள் கெப்பாசிட்டியே வந்து பதினெட்டு விண்டோ ஒரு நாளைக்கு. எங்களுக்கு இப்போ ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை பொறுத்து இந்த பன்னெண்டு விண்டோலாம் த்ரீ டேஸில் கொடுத்துருவோம்.
இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீடு அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ்னால் கம்மி, நம்ம விண்டோ டோர்ஸ் எல்லாம். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு விண்டோ ஐநூறு டோர்ஸ் வேணும்னு கேட்பாங்க.
ம் ம்
அதுவும் இத்தனை நாள் அஞ்சு நாள் உள்ள செஞ்சு போயிடுவாங்க.
அந்த ஐநூறு விண்டோவும் எங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் சைஸாக இருந்துச்சுன்னா வித்தின் அ வீக்கு கொடுத்துருவோம். ஐநூறு விண்டோ கூட வித்தின் அ வீக்கில் கொடுப்போம். சப்போஸ் நான் ஸ்டாண்டர்ட் கஸ்டமைஸ்டு சைஸாக இருந்தால் தான் அது டபுள் ஆகிடும் டைம். அப்படியே ஒவ்வொரு விண்டோ ஒவ்வொரு சைஸாக இருந்தால் எல்லா சைஸும் வந்து டிராயிங் படி இருந்துச்சுன்னா, அவங்க பிளான் படி டிராயிங் படி இருந்துச்சுன்னா எங்களுக்கு டைம் சேவ் ஆகிடும். டென் டேஸ்லேயே கொடுத்துருவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் விண்டோஸ் கூட டென் டேஸில் கொடுப்போம். பட் சைஸ் மாறி மாறி வச்சுருந்தாங்கன்னா டென் டேஸ்ன்றது டுவெண்ட்டி டேஸ் ஆகிடும் அது.
எப்படி எப்படி சார் இப்போ ஃபிட்டிங்லாம் எப்படி உங்களால வந்து மாட்டிக்குவாங்க?
ஆ ஃபிக்ஸிங் எல்லாம் கூட பண்ணுறோம்.
அதுக்கு ஏதாவது தனி சார்ஜ் இருக்கா?
இல்லை இல்லை, சார்ஜ் பண்ண மாட்டோம். பத்து விண்டோ வரைக்கும் இருந்துச்சுன்னா ஃப்ரீ சார்ஜ் தான், நோ சார்ஜஸ். ஒரு விண்டோ ரெண்டு விண்டோ இருந்தால் தான் சார்ஜ் பண்ணுவோம்,
அதிகமாக இருந்தால் சார்ஜ்.
சார்ஜ் பண்ண மாட்டோம். அந்த ரேட்டு க எங்கள் ப்ரைஸ்லேயே அது இன்க்ளூட் ஆகிடும்.
சென்னைக்குள்ளே தான் பண்ணுறீங்களா இல்லை அவுட் ஆஃப் சென்னை தமிழ்நாடு ஃபுல்லாக?
இல்லை இல்லை இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாக. சவுத் இந்தியானா பெங்களூரு, ஹைதராபாத், அப்புறம் கேரளா.
அவ்வளோ தூரம் ஆர்டர் வரும்போது இப்போ நம்ம இங்கேருந்து மெட்டீரியல் கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
ம் டிரான்ஸ்போர்ட்டிங் ம் டிரான்ஸ்போர்ட்டிங் வராது.
அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜ் பண்ணுறீங்களா?
அது இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஐநூறு விண்டோ அறநூறு விண்டோ வரும்போது நாங்கள் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் போ போட மாட்டோம். ஏன்னா ஐநூறு விண்டோ வரும்போது எங்களுக்கு அதுலேயே கண்ட்ரோல் ஆகிடும். அதிலே எடுத்துன்னு போய் டெலிவரி பண்ணிவிடுவோம். சும்மா இருபத்தஞ்சி ஐம்பது விண்டோன்னா கட்டாயம் டிரான்ஸ்போர்ட் போட்டுருவோம். அவங்க ஏன் அங்கேருந்து இங்கே வராங்க அப்படின்னா அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெண்டாவது பர்டிகுலர் ஐட்டம் கேட்பாங்க அவங்க, இந்த காஞ்சி மெட்டீரியல் வேணும், ஆசுலர் மெட்டீரியல் வேணும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு சிலர் தான் அதை டீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ப்ரைஸ் சொல்லிவிடுவோம், எங்கள் பேசிக் ப்ரைஸ் சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும்னு சொல்லுவோம். அவங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் வாங்கிக்குவாங்க.
இந்த ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பாங்க, இதுலேயும் போட்டி எல்லாமே இருக்கும்.
ம்
இது எப்படி சார் நீங்கள் இதை ரன் ஆகி?
லீட் பண்ணின்னு வரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டி வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது. இப்போ நீங்கள் எடுக்கிற ஃபீல்டுலேயும் இருக்குது.
இல்லை, நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் போகும்போது நீங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க, இன்னொருத்தர் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
ஆமாம். ம்
நீங்கள் ஒரு டைம் சொல்லுவீங்க, அவங்க ஒரு டைம் சொல்லுவாங்க. எப்படி ரெண்டு பேருக்கும்?
இதில் ரெண்டு பேர் ரெண்டு விஷயந்தான் பார்க்கணும். நீங்கள் வந்து எல்லாருமே வந்து கரெக்டாக டைமுக்கு டெலிவரி பண்ண மாட்டாங்க. இன்னொன்று வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண நாங்கள் வந்து ப்ரைஸ் கம்மி பண்ணுறோம், கூடவே வந்து டைம்லி டெலிவரி. அதாவது பதினஞ்சு விண்டோ கேட்டிங்க, பதினஞ்சு விண்டோ கூட த்ரீ டேஸில் டெலிவரி பண்ணிவிடுவோம். இது வந்து மெட்ராஸில் சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பதினஞ்சு த்ரீ டேஸில் பண்ண மாட்டாங்க. ஒன் வீக் எடுத்துக்குவாங்க, டென் டேஸ் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி டெலிவரி அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது விண்டோஸ் எல்லாம் வெளியே ஸ்டேட்டுக்கெல்லாம் போகிறது.
சில பேர் ஒன் மந்த் கூட சொல்லுவாங்க.
டைம்லேயே டெலிவரி பண்ணிடுறோம் நாங்கள். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான் எங்ககிட்ட. நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போ டெலிவரி பண்ணுறது தயாராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்டாண்டர்ட் சைஸ் கொடுத்தீங்கன்னா அப்போவே ரெடியாக எடுத்துன்னு போயிடலாம். மூணுக்கு மூணு, மூணுக்கு நாலு அடி, அந்த மாதிரி நாலுக்கு நாலரை அடி, அந்த மாதிரி நாலுக்கு நாலு அடி, அந்த மாதிரி விண்டோஸ் எல்லாம் ரெடியாகவே இருக்கும். என்கிட்ட இருபத்தஞ்சி செட்டு இருக்கும் எப்போவுமே. அதை வந்து வேணுன்றப்போ அப்போவே எடுத்துன்னு போயிடலாம், டெலிவரி எடுத்துன்னு போய் கொடுத்துருவோம்.
விண்டோஸ் டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி எல்லாத்துக்குமே பண்ணுறீங்களா? பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் எல்லாத்துக்குமே பண்ணுறீங்களா?
ம் ஆமாம். பா இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு எடுத்தீங்கன்னா மூணு
சில பேர் பால்கனின்னு கேட்பாங்க.
பால்கனியும் இருக்குது. அதாவது ஒரு விண்டோ வீட்டுக்குன்னு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கிச்சனில் ஒரு விண்டோ வரும், பாத்ரூமில் லூவர் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒரு பெரிய விண்டோ ரெண்டு வரும்.
கிச்சனில் வைக்கும்போது ஒரு சிலர் கிளாஸ் வைப்பாங்க. ரொம்ப கிளாஸ் மாதிரி
கண்ணாடி தான் வைக்கிறோம், கண்ணாடி தான் வைக்கிறோம், கண்ணாடி வச்சு தான் பண்ணுறோம்.
கிளாஸ் ஒர்க்கும் பண்ணுவீங்க.
எல்லாத்தையுமே கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறோம்.
இந்த ஸ்லைட் டோர்ஸ் கேட்பாங்க சில பேர். அந்த மாதிரியான டோர்ஸ் வச்சிருக்கீங்களா?
ஸ்லைட் டோர்ஸ் என்கிட்ட ஸ்பெஷல் என்னென்னா டாப் ஹேங் மேலே தூக்குற மாதிரி ஓப்பன் விண்டோஸ் அது இருக்குது. அதே மாதிரி சைடில் தள்ளுற மாதிரி ஓப்பன் விண்டோ இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ஓப்பன் விண்டோலேயே நாலு வெரைட்டிஸ் வச்சுருப்போம். சைடு சைடில் திறக்கிற மாதிரி, பாட்டமில் திறக்கிற மாதிரி, மேலே திறக்கிற மாதிரி, இந்த மாதிரி விண்டோஸ் எல்லாம் பண்ணுறோம். இதை தவிர கஸ்டமர் கேட்பாங்க, அந்த மாதிரி கே காமிச்சோம்னா அதே எடுத்துக்கலாம் அப்படின்வாங்க.
கஸ்டமர் கேட்குற மாதிரி
அந்த மாதிரியும் காமிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் விண்டோஸ். ஸ்லைடிங் விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோஸ்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் விண்டோஸ்லாம் எங்கள் கேட்லாக்லேயே இருக்கும். அது வந்து ஹாலில் பால்கனிக்கு போகிற வழியில் பண்ணுறது. ஸோ சேஃப்டியாகவும் இருக்கும், லாக்கும் இருக்கும் அதுக்கு.
இந்த ரீ ஒர்க்லாம் பண்ணுறது சார், அந்த பழைய வீட்டுக்கெல்லாம் இந்த பழைய விண்டோ புதுசாக மாற்றணும், அந்த மாதிரி ஒர்க்காக இருக்குங்க.
ம் அந்த மாதிரி ஒர்க்கு நாங்கள் விண்டோ தான் சப்ளை பண்ண முடியும், சப்ளை பண்ணி ஃபிக்ஸ் பண்ண முடியும். மற்றபடி அவங்களது இருக்கிறது ரீஒர்க் பண்ணி சிமெண்ட் ஒர்க் பண்ணுறது அதெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல.
விண்டோ மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
விண்டோ அதை எடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல விண்டோ சைஸ் எடுத்து பண்ணி கொடுத்துருவோம், ஃபிக்ஸும் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நார்மலாக இப்போ எவ்வளோ சார்ஜ் ஆகும் சார் மினிமம்?
ஒரு வீட்டுக்கு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, சாதாரணமாக நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும் ஒரு மினி மீடியமான வீட்டில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இன்ட்டு முந்நூறுரூபா வரும்.
ஸ்டார்டிங் நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்.
அவ்வளோதான், அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஒரு சிங்கிள் பெட்ரூம் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க அறுபது ஸ்கொயர் ஃபீட் வரும். அதே டபுள் பெட்ரூம் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரும். விண்டோஸ் மட்டும், விண்டோஸு லூவர்ஸ் எல்லாம் அது பண்ணும்போது அந்த ப்ரைஸ் வந்துடும். முந்நூறுரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பண்ணி கொடுக்குறோம் எக்கனாமிக்கலாக. அவங்களுக்கே வந்து நல்ல குவாலிட்டி வேணும், நல்ல ஹை குவாலிட்டி வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பண்ணுறோம்.
ரொம்ப லாங்கெல்லாம் போய் பண்ண சொல்கிறாங்க.
இங்கேருந்து கன்னியாகுமரி கூட போய் பண்ணிருக்கிறோம்.
கஸ்டமர் ஃபோன் பண்ணால் போய் பண்ண.
ஆமாம், கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அது எல்லாத்தையும் மெட்டில் அனுப்பிச்சிட்டு, பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா லாங்கில் பண்ணும்போது ஒரு இருபத்தஞ்சி விண்டோஸ் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் எக்கனாமிக்காக இருக்கும். அவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து அடிஷ்னல் சார்ஜ் வராது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க வந்த உடனே என்ன கேட்பாங்க, எங்களுக்கு இவ்வளோ தான் பட்ஜெட்டு, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா கிளாஸஸ் எல்லாம் என்ன கிளாஸ் போட்டால் உங்களுக்கு விலை குறையும், அதே மாதிரி ப்ரொஃபைல் என்ன ப்ரொஃபைல் போட்டால் விலை குறையும், அடுத்து சைஸ் எந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து குறையும் அப்படின்னு சொல்லுவோம். சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மூணே காலுக்கு மூணே காலுன்னு ஒரு அன்சைஸாக வச்சாங்கன்னா விலை ஜாஸ்தி ஆகிடும். அவங்கள வந்து சிமெண்ட் பிளாஸ்டிங் பண்ணும்போதே கரெக்டான சைஸ் வச்சுருங்க, அப்போ உங்களுக்கு விலை கம்மியாகும்னு சொல்லி அவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் காஸ்ட் கம்மியாகிடும். அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டைமிங்கோட எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கிங் தான். அடுத்தது அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது, அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். டீ காஃபி எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இஎஸ்ஐ பிஎஃப் அவங்களுக்கு கம்பல்சரி இருக்கும் எல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. இவங்கெல்லாம் வந்து நேஷ்னல் ஹாலிடேஸில்
இப்போ ஒரு சிலர் சண்டே வேலை இருக்குன்னா போய் வரணுமான்னு யோசிப்பாங்க.
அது ஆஃப்லைனில் தான் சண்டேஸில் ஒர்க் பண்ண மாட்டோம்.
சண்டேஸ்ல அதிகமாக ஒர்க் இருக்குன்னா
லோடு இருந்தால் தான் ஒர்க் பண்ணுவோம். இல்லைன்னா சா சாட்டர்டேவே முடிச்சிடுவோம். அவங்களுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துருவோம் சண்டே. மண்டேலேருந்து அவங்க ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்கிற மாதிரி பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் கூட மந்த்லி கவர் ஆகிற மாதிரி வந்தாலும் செய்வோம் வந்தாலும் செய்வோம்.
ஒருவேளை சண்டே ஒர்க் வந்தால் போக சொல்லுங்க.
அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்ய சொல்லுவோம் சண்டே. அகெயின் ரெஸ்ட் எடுக்கலைன்னா மறுநாள் காலையில் அவங்க வந்து லீவ் எடுப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவோம், சண்டேஸில் கம்பல்சரி லீவ் கொடுத்துருவோம். மண்டேலேருந்து வீக் ஃபுல்லாக ஆறு நாள் வேலை செய்யறதுக்கு தயாராகிடுவோம்.
இந்த டோர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ஸ்டைலில் விண்டோஸில் சொல்லுங்க, டோர்ஸில் என்ன மாதிரி ஸ்டைலில் பண்ணுறீங்க?
டோர்ஸா டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் இருக்குது, ஓப்பன் டோர் இருக்குது, அதுலேயே வந்து கொலாப்ஸ்டபிள் டோர் இருக்குது. இந்த மாதிரி டோர்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, ஆட்டோமேட்டிக் டோர்ஸும் இருக்குது. இதெல்லாம் அலுமினியத்துலேயும் இருக்குது.
ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் அப்படின்னு
ஆட்டோமேட்டிக் டோர்ஸ்னால் நீங்கள் சென்சாரில் ஒர்க் பண்ணுறது.
சென்சாரம் பண்ணி தரீங்க,
ஆ சென்சாரில் ஒர்க் பண்ணோம்னா டோரு போய் நின்ன உடனே ஓப்பன் ஆகிற மாதிரி.
டோர் பண்ணி தரீங்க. சில பேர் கேட்டு கேட்பாங்க, கார் உள்ள வரும்போது என்ன ஆகும்
ம் அது எம்எஸ் ஒர்க் பண்ணுறவங்க தான் பண்ணுவாங்க, நாங்கள் பண்ணுறது அது.
டோர் வந்து
ஆமாம், எம்எஸ் ஒர்க்கு கேட்டெல்லாம் வந்து எம்எஸ்ல பண்ணுறது இல்லையா, அது வந்து அவங்க தான் பண்ணுவாங்க. நாங்கள் அது எடுத்துக்கிறது வேலை. இதில் என்ன பெனிஃபிட், அவங்களுக்கு என்ன கஷ்டம் வரும் வேலையில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ஆச்சா அது ஆச்சுன்னு அர்ஜென்ட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து அதை பிளான் பண்ணிவிடுவோம் முதல்லயே. நீ வந்து இந்த வேலை தான் செய்யணும், இதுக்கு மேலே நீ உன் வேலை கிடையாது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கே வந்து ஃப்ரீயாக இருக்கும் வேலை. அர்ஜென்ட் பட்டு வேலை செய்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸில் வேலை செய்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ரீயாக வேலை செய்யும்போது அவங்க கஷ்டமே பட மாட்டாங்க. ரெண்டாவது, என்கிட்ட வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் பாஞ்சு வருஷமாக இருக்கிறாங்க தொடர்ந்து. அவங்களுக்கு என்ன ஒன்றுன்னா, ஏதாவது ஒரு கஷ்டம்னா நாங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஆளே பார்ப்போம் நாங்கள் என்ன கஷ்டம்னு. அந்த மாதிரி சால்வ் பண்ணிவிடுவோம் அவங்களுக்கெல்லாம். அதே இப்போ ஒரு ரூம் எடுத்து கொடுக்குறோம் அவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு ரூமில் ஏதாவது கஷ்டமாகுதுன்னா கேட்போம் நாங்கள், ஏதாவது கஷ்டமாக இருக்கான்னு.
பொதுவாக என்ன குவாலிஃபிகேஷன்,
இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் மினிமம் டுவெல் டுவெல்த்து படிச்சிருக்கணும்.
என்ன சார்ஜ்
இங்கே சேலரி டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இருக்குது ஒவ்வொருத்தருக்கும்.
இப்போ ஸ்டார்டிங் வந்தவங்க
வந்த உடனே ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் கொடுப்போம். ட்ரைனிங் ஆறு மாதம் ஆகும். அந்த ட்ரைனிங் முடித்த உடனே அவங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் சேலரி வந்துடும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
இப்போ இந்த டோர்ஸ் விண்டோஸ்லாம் பண்ணுறீங்க, இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கும் பண்ணுறீங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கும் பண்ணுறீங்க. பில்டர்ஸ் எல்லாம் வருவாங்க பார்க்குறேன்.
ம் ஆமாம்.
இந்த மாதிரியான பில்டர்ஸ் எல்லாம் உங்களோட ரீச் பண்ணும்போது அவங்களோட டிஸ்கவுண்ட் கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் தர
நிறைய பேர் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஆனால் எங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் தான். அவங்க கேட்குறாங்க, நிறைய கேட்பாங்க. எங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு இல்லையா, அந்த லிமிட்டு பியாண்ட் the limit போக மாட்டோம். என்ன கம்பெனி ரன் ஆகணும்னா அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டாவது மார்ஜின் நிற்கணும். அப்போ தான் நாங்கள் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கஸ்டமர் ச சப்ளை பண்ண முடியும். அவங்க கேட்குறாங்களேன்னு கம்மி கம்மி பண்ணினே வரமாட்டோம். இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் நிறையா. அவங்களுக்கு புடி அவங்க கன்வீன்ஸ் ஆகிற அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு அதே மாதிரி ம்
இப்போ ஃபால் சீலிங்கும் பண்ணுறீங்க சார். ஃபால் சீலிங் என்ன ஸ்கொயர் ஃபீட் பண்ணுறீங்க?
ஃபால் சீலிங்கெல்லாம் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து இருக்குங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட். தர்மோகல்லாம் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து இருக்குது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
அதுக்கடுத்து
அடுத்தது டூ பை டூ டைல் எடுத்தீங்கன்னா அறுபது ரூபா வரும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. அதே ஜிப்சம் போர்டு எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சி ரூபா வரும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஃபால் சீலிங் எந்த ஸ்கொயர் ஃபீட் என்ன ஸ்கொயர் ஃபீட்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட். அதுலேருந்து டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லாம் கூட பண்ணியிருக்கிறோம்.
பெரிய பெரிய ஆஃபீஸு, ஹோட்டல்ஸு,
பெரிய பெரிய கம்பெனி இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே லாசாட்லின் ஸ்கூலுன்னு இருக்கும் வளசரவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா. அந்த க ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே பண்ணியிருக்கிறோம் ஃபால் சீலிங்கு. அது சரஸ்வதி இன்ஜினியரிங் காலேஜின்னு பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனிக்கு பண்ணியிருக்கிறோம். இந்த மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனிலாம் பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் IT company இல்லை சார், அது இன்ஜினியரிங் கம்பெனி, கார் கம்பெனி.
ஐடி
அந்த கார் கம்பெனிக்கு பண்ணும்போது அவங்களுக்கு இன்டீரியர் எல்லாம் நிறைய ஒர்க் தேவைப்படும். அவங்களாம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணுவாங்க.
Interior work. So இந்த அதுக்கும் இந்த பீரியட் இருக்கா? இந்த டைம் கேட்பாங்களா?
ஆமாம், எல்லாருமே ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பாங்க. டென் டேஸ் பண்ணணும், ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணணும், த்ரீ மந்த்ஸில் பண்ணணும் அப்படின்னு. பட் அந்த மாதிரி தான் கம்ப போவோம். ஏதாவது நேச்சுரல் ப்ராப்ளம்ஸ், அதாவது கொரோனா வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது தான் அப்படியே போஸ்ட்போன் ஆகும். மற்றபடி எதுக்கும் போஸ்ட்போன் பண்ண மாட்டாங்க. March first March thirty first முடிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட முடிச்சிடணும். அதை ஏதோ one or two days exemption, அவ்வளோதான். அந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க ஒரு இனாகிரேஷன் வச்சுருப்பாங்க, பெரிய லெவல்லேருந்து வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அந்த மாதிரி.
இப்போ இன்டீரியர் ஒர்க்கு கம்ப்ளீட்டா ஃபுல்லாக ஒரு ஒர்க்கு எவ்வளோ லைஃப் வரும்? பின்னாடி ஏதாவது கிராக்ஸ் வருமா? கலர் ஏதாவது மாறுமா?
இப்போ இப்போ நீங்கள் அவங்க கேட்குற குவாலிட்டி பா இப்போ கிளாஸ் டோர் கேட்பாங்க. கிளாஸ் டோர்ஸ் எல்லாம் பண்ணும்போது ட- நல்ல குவாலிட்டி, அதாவது நல்ல குவாலிட்டியாக கிளாஸாக பண்ணிட்டோம்னு வச்சுங்க, பெண்டு வராது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. அதே லோக்கல் கிளாஸ் அந்த மாதிரி எதாவது பண்ணோம்னா தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நாங்கள் அந்த மாதிரி போகிறதில்ல.
ஃபால் சீலிங் பண்ணும்போது எப்படி
ஃபால் சீலிங் பண்ணும்போது ஜிப்சம் போர்டு எடுக்கிறோம். அது வந்து அஹ் ஜ- இதே செயின் கோபின் தான் வருது, அந்த செயின் கோபின் தான் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது, ரோலெக்ஸ் கம்பெனி அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போடுவோம். அதெல்லாம் போடும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது.
ஃபால் சீலிங் பொறுத்த வரைக்கும் அது சின்ன சலூன் கடை பொறுத்து நகைக்கடை வரைக்கும் போவாங்க.
ம்.
சலூன் கடைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும்.
ம். ஆமாம், அது அவங்க வந்து தெர்மோகோலில் தான் போடுவாங்க அவங்க பட்ஜெட்டுக்கு. அது பண்ணியிருக்கிறோம் நிறையா. நூறு ஸ்கொயர் ஃபீட் அவங்க கடையே வந்து பத்துக்கு பத்து தான் இருக்கும். அந்த பத்துக்கு பத்து இருக்கும்போது நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணியிருக்கிறோம். அதுவும் பண்ணுறோம். பட் என்ன விஷயம்னா அது காஸ்ட் ஜாஸ்தி ஆகும் கொஞ்சம். இன்னும் பத்துக்கு பத்து பண்ணும்போது அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பண்ணுவோம். வேணும்னா அவங்க பண்ணிப்பாங்க, இல்லைன்னா அவங்களே மெட்டீரியல் வாங்கிட்டு போய் நாங்களே பண்ணிக்கிறோன்னு பண்ணிப்பாங்க.
ஃபால் சீலிங்கை பொறுத்த வரைக்கும் சென்னையில் எங்கெங்கெல்லாம் நடக்கும்?
சென்னையில் பார்த்தீங்கன்னா அது சொன்னேன், இந்த அசோக் லேலண்டில் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அது ராயல் என்ஃபீல்டில் பண்ணியிருக்கிறோம். பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தேன். Bridge and rope C C C P C L Chennai petroleum கார்பரேஷனில் பண்ணியிருக்கிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மகேந்திர ஜுவல்லரி ஷாப்ஸ் எல்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்கிறோம்.
இப்போ பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப்லாம் கேட்பாங்க.
பட் அதெல்லாம் வந்து அப்பப்போ ரெனோவேட் பண்ணிவிடுவாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனோவேட் பண்ணினே இருப்பாங்க.
ஃபால் சீலிங்கை பொறுத்த வரைக்கும் ரெனோவேஷன் போய் பண்ணணும்.
பண்ணோம், கட்டாயம் பண்ணணும்.
எத்தனை வருஷத்துக்கு வரும்?
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை. ஏன்னா அழுக்காயிடும் அது. அவங்க வேறு டிசைன் மாற்றுவாங்க. அந்த மாதிரி மாற்றும் போது வேறு வேறு டிசைன் வச்சா தான் அட்ராக்ஷனாக இருக்குன்னு பெரிய பெரிய கம்பெனிலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. கமர்ஷியல் பில்டிங் எல்லாம் கம்பெனி எல்லாம் அப்படி கிடையாது. ஒரு தடவை பண்ணிட்டாங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க அவங்க. அதில் பார்த்தீங்கன்னா gypsum board, steel, aluminium, G I,
எது போட்டால் நல்ல லைஃப் வரும்?
fall சீலிங்கில் அலுமினியம் ஷீட் இருக்குது. பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்லலாம் இருக்கும் அலுமினியம் ஷீட் போட்டது தான்.
மெட்ரோக்கெல்லாம்
அலுமினியம் ஷீட்டு போட்டு பர்ஃபரேட்டட் ஷீட்டு அந்த மாதிரி போட்டிங்கன்னா அது டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனால் கூட ஒன்றாகாது,
டுவெண்ட்டி இயர்ஸ் வரும்.
ஒன்றாகாது, கரெக்ஷன் வராது.
ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம், ரேட் ஜாஸ்தி, ரேட்டு ஜாஸ்தி. அதெல்லாம் வந்து அலுமினியம் இருக்கிறதுலே காஸ்ட்லியான மெட்டீரியலு. அதை ஃபால் சீலிங் பண்ணும்போது ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதெல்லாம் பண்ணிட்டோம்னா இருபது வருஷம் ஆனால் கூட ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த சம்மர் டைம் வர்றதுனால நிறைய பேர் வீட்டில் வந்து கூலிங்
ஆமாம்,
அதுக்கு ஃபால் சீலிங் போடலாமா?
கட்டாயம் போடணும், கட்டாயம் கேட்பாங்க. அந்த மாதிரி கட்டாயம் கேட்கும்போது
அதுக்கு ஒரு பெட்ரூமுக்கு எவ்வளோ ஆகும்?
ஒரு ப பத்துக்கு ப பதினஞ்சுக்கு பத்துன்னு வச்சுக்கோங்க, நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் ஆகும்.
ஒரு பெரிய ரெண்டு பெட்ரூம் ஒரு ஆள் போடணும்.
அதான் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும் வீடு. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறுரூபா. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுத்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அப்படி வந்துடும். அது போட்டால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ஒன்றும் கூலிங் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
கூலிங்கும் நிற்கும். அது ஜிப்சம் போர்டில் கிடையாது.
ஜிப்சம் போர்டில் பண்ணலாம், மேலே வந்து தெர்மோகோலில் பண்ணலாம்.
சார், இப்போ இன்டீரியரு, விண்டோஸு, டோர்ஸ் எல்லாம் எக்ஸ்டீரியர் ஒர்க் பண்ணுறது இல்லை.
ம் எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா பில்டிங் எலிவேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவோம். பில்டிங் எலிவேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹை பர்ஃபரேட்டட் ஷீட்ஸ் வரும். ப்ளஸ் இது ஏசிபி அலுமினியம் காம்போசிட் பேனல்ஸ் வரும். கிளாஸு டஃபன் கிளாஸஸ் வரும், ரிஃப்ளெக்டிவ் கிளாஸஸ்லாம் வரும். அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுவோம் நிறைய.
இப்போ வீடு கட்டணும்.
இப்போ அவுட் சைட் தான் கொஞ்சம் லுக்காக இருக்கணும்
அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க எல்லாரும். இப்போது நாங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக ஏ எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இல்லாத யாரும் கஸ்டமர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
நிறைய டிஸ்கவுண்ட்டும் தரீங்களா?
அதனால் இது நிறைய பண்ணியிருக்கிறோம்.
இப்போ அந்த எக்ஸ்டீரியர் வைக்கும்போது ஒரு சிலர் இந்த மாதிரி லைட்டிங் வரலாம், இந்த வெளியில பில்டிங் வெளியில அந்த மாதிரி லைட்டிங் வைக்கிறது.
லைட்டிங்கும் வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா திருப்பதி
அது என்ன, எத்தனை லைட் வைக்கலாம்?
ஒரு டூ பிஹெச்கே வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வாட்ஸ். இப்போ தான் எல்இடி லைட்ஸ் வந்துடுச்சு. எல்இடி லைட்ஸ் வச்சே பண்ணலாம். எல்இடி லைட்ஸ் வச்சு ஆறு நம்பர் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தஞ்சி வாட்ஸு சஃபிஷியன்ட்டு. அந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணி பண்ணுவோம்.
அதுக்கும் இத்தனை வருஷம் லைஃப்னு இருக்கா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அது வாங்குகிற பொருளை பொறுத்து தான். நாங்கள் அதுக்கு கேரண்டி கிடையாது. பிலிப்ஸ் கம்பெனி இருக்குது, ஓஸ்வால் கம்பெனி இருக்குது, வேறு வேறு கம்பெனி இருக்குது. கஸ்டமர் சாய்ஸ் அது. நாங்கள் ப்ரொவிஷன் தான் பண்ணுவோம்.
மழை பெய்யும் போது எப்படி தாங்குங்களா எக்ஸ்டீரியர்?
ஓ எஸ்சிஎல்லாம் நல்லா தாங்கும். கவர் பண்ணிடுறாங்க, சீல் பண்ணிவிட்டு உள்ளே லீக் ஆகாத மாதிரி பண்ணிவிடுவோம்.
அது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கூட பண்ண சென்னையில்
பண்ணுறாங்க இப்போ. இப்போ எல்லாருமே விரும்புகிறாங்க அது. எலிவேஷன்லாம் கொஞ்சம் நல்லா டெக்கரேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு. இது நிறைய பண்ணியிருக்கோம் நாங்கள் பெங்களூர் சைட்லாம்.
சென்னையில் எங்க
சென்னையில் பார்த்தீங்கன்னா ஜ நீங்கள் சொன்ன மாதிரி இதுதான் ஜவுளி கடைங்களுக்கு தான் ஓஎம்ஆர் ரோடுலாம் பண்ணிடுறோம்.
சரி.
எக்ஸ்டீரியர் போட்டு கிளாஸ் போட்டுறோம். கிளாஸ் போட்டு லைட்டிங் போட்டு.
சரி.
சார், நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் எல்லாருக்கும் திருப்திகரமாக இருக்கும். இது இதோட நீங்கள் இதை கேட்க கேட்டுக்கிற நேயர்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் இது என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதன் மூலமாக நான் தெரிவிக்கிறது என்னென்னா, ஏங்க உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அது உங்களுடைய தேவையை வந்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ்டு பண்ணி எங்கள் விண்டோ வின்ஸ்டார் யூபிவிசி விண்டோ கம்பெனிலேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம். With best price and best quality. ரொம்ப பெஸ்ட்டு குவாலிட்டி அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நான் உங்களுக்கு பண்ணித்தரோம். இப்போ இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி கஸ்டமர்ஸு, அதே மாதிரி பெரிய பெரிய பில்டர்ஸு, பெரிய பெரிய ஸ்கூல்ஸு, காலேஜு, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸு இவங்கெல்லாம் வந்து புதுசாக கட்டும்போதும் சரி, ரினோவேஷன் ரினோவேஷன் பண்ணும்போதும் சரி, நான் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ தேட்டர் தேட்டர்ஸ் எல்லாம் கூட Interior சவுண்ட் ப்ரூஃபு ஜன்னல்ஸ் எல்லாம் இருக்குது என்கிட்ட. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணும்போது நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணுறோம், தரோம். நிறைய டிஸ்கவுண்ட்டு, ஆன் டைம் டைம்லி டெலிவரியும் பண்ணிடுறோம். அதனால் உங்களுக்கு எங்ககிட்ட அந்த ஜாப் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டமே இருக்காது. சாட்டிஸ்ஃபையாக பண்ணி கொடுத்துருவோம் கஸ்டமர்ஸ். ஓகேங்களா? என் பேர் வந்து ஈஸ்வரன். வின்ஸ்டார் யூபிவிசி கம்பெனி சூரப்பேட்டில் இருக்குது. சூரப்பேட்டில் ஃபோன் நம்பர் வந்து nine eight four one zero five eight double nine three, nine eight four one zero three double seven four one. இந்த ரெண்டு நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.